சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டு அந்த கீழ்ப்படிதல் மூலமாக வருகிற ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கான சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆவியானவர் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தி அவர் கற்றுக் கொடுத்ததை நமக்கு நினைப்பூட்டுகிற காரியத்தினுடைய ஊழியத்திலே நாம் நடந்துவதற்கு வழிகாட்டுகிற தேவனுடைய சத்தியத்தின் வெளிச்சத்தை உங்களுக்கு கொண்டு வரல சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நிஜமானதாக அனுபவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அதில் வெளிப்பாடாக எழும்பிட கர்த்தர் உதவி செய்வாராக. 1 தீமோத்தேயு 2:13-14 ஆதாம் ஏவாள் வாழ்க்கையில் நடந்த காரியத்தை குறித்த ஒரு விளக்கத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார். என்னத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரியானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள் என்று பார்க்கிறோம். இப்போ தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போதல் என்ற அந்த முரட்டாட்டத்தை ஏவாள் மேற்கொண்டு அதே விதமான முரட்டாட்ட பாதைக்குள்ள ஆதாமை நடத்தினார் என்பது குறித்து நான் சொன்னேன் இல்லையா? அந்த வெளிச்சத்திலே இப்போ நான் பார்க்கிறோம், இவளுக்குள்ள அந்த அறிவு வந்தது மாத்திரமல்ல, தன் செய்த அந்த பாவத்துக்குரிய காரியத்திலே ஆதாமும் தன்னை பின்பற்ற வேண்டும் என்ற அந்த காரியத்தை அவன் ஆதாமுக்குள்ளே கொண்டு வருகிற காரியத்துக்குள்ளே இயக்கப்படுகிறாள். அப்போ ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை என்பது உண்மைதான். ஆனாலும் தனக்கு கற்பிக்கிற ஒரு வேலை செய்கிறவள் ஆகும்படி ஏவாளுக்கு அவன் அனுமதி கொடுக்கிற காரியத்தையும் அந்த கற்பித்தலுக்கு செவி கொடுத்து அவளுக்கு பின் செல்கிற காரியத்தையும் நான் பார்க்கிறோம். இப்போ ஏவாளுக்குள்ளே சர்ப்பத்தின் வார்த்தை செவி கொடுத்ததுனால ஏற்பட்ட காரியம் என்ன? சர்ப்பத்தின் சாயலை அவள் பிரதிபலிக்கிறாள். சர்ப்பம் தேவனுக்கு எதிராக முரட்டாட்டம் செய்தவன் அதே செயலை ஏவாளுக்குள்ளேயும் கொண்டு வந்து தேவனுக்கு எதிராக ஏவாளை முரட்டாட்டம் செய்ய வைத்தான். இது சர்ப்பத்தின் சாயல். இப்போ அந்த காரியம் இப்போ ஏவாள் சர்ப்பத்தை பின்பற்றுகிற காரியத்தில் போய் கொண்டிருக்கிறாள். ஏன்? தேவனோடு கூட உறவை விரும்புவதை விட தன்னுடைய வாழ்க்கையிலே ஏவாள் மிக முக்கியமானவர் என்ற உறவை நினைத்து ஆதாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனால் கூட பரவாயில்ல, ஏவாளுக்கும் எனக்கு இருக்கிற உறவு அது முக்கியமானதாக இருக்கிறேன்னு சொல்லி அவன் அதிகமாய் அதை விரும்பிய நிமித்தமாக தேவன் கொடுத்த கட்டளைக்கும் மேலாக ஏவாளுடைய வழிகாட்டுதலுக்கு அவன் இணங்கி போகிற காரியத்தை பார்க்கிறோம். அவன் பாவத்துக்கு உட்படுகிறான். அப்போ இந்த இடத்துல ஏவாள் கற்றுக்கொள்கிற காரியம் சர்ப்பத்திடமிருந்து அதை ஆதாமிடத்திலிருந்து கற்றுக் கொடுக்கிறான். கற்றுக் கொடுக்கிற அந்த காரியத்துக்கு ஆதாமும் செவி கொடுக்கிறான். செவி கொடுத்து இப்போ இந்த இவங்களுக்குள்ள தேவ சாயல் விலகி ஒருவர் ஒருவர் சர்ப்பத்தினுடைய சாயலை தங்களுக்குள்ளாக கற்றுக் கொடுக்கிற காரியத்தில் வந்து ஒரு பாவத்துக்கு ஏதுவான காரியத்தை வெளிப்படையாக செய்கிறார் என்பதை பார்க்கிறோம். தேவனுக்கு கீழ்ப்படியாமல் தங்களுடைய காரியத்திலே ஏவாளுக்கு சர்ப்பம் கீழ்ப்படிந்து, ஏவாளுக்கு ஆதாம் கீழ்ப்படிந்து இந்த பாவத்தின் காரியம் வருகிறது. அவளுக்கு அறிவை கொடுப்பதற்கும் அதிகமானதை அவள் செய்தால் அவன் அந்த காரியத்துக்கு போகும் பொழுது அவள் பல பொய்களை நம்புகிற காரியத்துக்கு போயிருந்தாள் என்பதை நான் பார்க்கிறோம். அப்போது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த சர்ப்பம் சொன்ன காரியங்கள் அது சத்தியத்துக்கு முரணான காரியம், அது வஞ்சிக்கிற காரியம். ஆதாம் வஞ்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஏவாள் வஞ்சிக்கப்பட்டால் பொய்யை காண்பித்து பொய்யை பேசி சத்தியத்தை போல அதை தோற்றமளித்து காரியத்துக்குள்ளே வஞ்சகம் ஏவாளுக்குள்ளே வந்து ஆதாம் பாவம் செய்வதற்கு வழிகாட்டியதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியத்திலே நாம் கவனமாக இருக்க கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். ஏவாள் செய்த அதே பாவத்தை செய்யவும் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகவும் அந்த கனி அவனுக்குள்ளும் உருவாகியது என்பதை பார்க்கிறோம். முதலாவது ஆதாமைத்தான் தேவன் தன்னுடைய சாயலின்படி படைத்திருக்கிறார். ஆனால் தீமையின் விளைவு என்ன நடக்கிறது? தேவனுடைய சாயலை கெடுக்கிற ஒரு தன்மை உருவாக்குகிறது. அது ஒரு விதையாக வருகிறது. அதுதான் இன்றைக்கு உலகத்தில் மனுஷனுக்குள்ள வந்திருக்கிறது. இந்த மாற்றம் வருவதற்கு மனம் திரும்புதலை கர்த்தர் கொடுக்கிறார். அப்பா, உங்கள் பிள்ளைகளாக நாங்கள் மனம் திரும்புவது என்பதை நாங்கள் ஏதோ ஒரு சாதாரண வார்த்தையாக ஒரு காரியத்தை விட்டுட்டு இன்னொரு காரியத்துக்கு வரும் என்பதல்ல. எங்களுக்குள்ள முன்னாக தொடர்ந்து வந்த தேவனுடைய சாயலுக்கு முரணான சாயலிலிருந்து நாங்கள் விலக்கப்பட்டு தேவ சாயலை மீண்டும் தரித்துக் கொள்வதற்கான ஒரு முக்கிய செயல் என்பதை எங்களுக்கு நீர் உணர்த்துகிறீர். அதை நாங்கள் புரிந்து கொண்டு பலப்பட உதவி செய்தருளும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.